விபி ராக்கர்ஸ் யூடியூபர் பாலியல் குற்றச்சாட்டில் கைது, போக்சோ சட்டம் பாய்ந்தது. சேலம் மாவட்டம் கொளத்தூர் லக்கம்பட்டி குமரன் நகரைச் சேர்ந்த முத்தான் மகன் வடிவேலு, முப்பத்தி ஏழு வயதான இவர் மீது
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தில் வந்து இந்த அம்புக்குறி போட்டு கீழே ஒரு அம்புக்குறி மாதிரி போட்டிருக்காங்களா, அந்த மேலே இருக்க படத்துலையும் கீழே இருக்க படத்தை அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கான் பார்த்தீங்களா. இவன் வந்து ஒரு பெரியார் அமைப்பை சேர்ந்தவன். விபி ராக்கர்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலை வந்து வச்சுருக்கிறான். இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அதுவும் இந்த பெரியார் சரவணன் குரூப்பில் அந்த குரூப்பில் இருக்கவன். இவன் வந்து பார்த்தீங்கன்னா இவனுடைய சொந்த அண்ணன் மகளை வந்து பாஞ்சு வயசு தான் இருக்கும். அந்த சிறுமிக்கு வந்து பாலியல் தொந்தரவு வந்து கொடுத்து இவன் போக்சோ சட்டத்தில் வந்து கைது பண்ணி எந்த மாதிரி ஒரு கேடு கெட்டவனாக இருப்பான்னு பாருங்கள். இவெல்லாம் அண்ணன் சீமான் அவர்களை வந்து ரொம்ப கொச்சையாக வந்து பேசுவான். அது மட்டும் இல்லாமல் பெரியார் சரவணன்லாம் எப்படிப்பட்ட ஒரு அயோக்கிய பையன் தெரியும். அந்த அயோக்கிய கும்பலில் இருந்தவன் தான் அந்த விபி ராக்கர்ஸ். இவன் அதுக்கப்புறம் யூடியூப் போட்டர்ஸ் எல்லாமே ஒன்று தான். அப்போ இதோட பின்னணி என்ன, இவங்கள மாதிரியெல்லாம் வந்து பெரியார் பெரியார்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காம கொடூரனாக இருக்காங்களே அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் இந்த மகிழன் மாப்பா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா. அறம் செய் சேனலில் உட்காந்துட்டு எல்லா பெண்களையும் இழிவாக பேசுவான். ஆனால் சீமான்லாம் இழிவாக பேசுவான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை வந்து ஏமாற்றியிருக்கான். அந்த பெண் வந்து ஒரு பதிவு போட்டிருக்கு, துளியும் மரமற்ற ஒரு கோலப்பையன் தான் இவன். அது மட்டும் இல்லாமல் இவனுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பல பெண்களை வந்து அரசியல் ரீதியாக அவங்க வந்து இவங்க பேசுகிறத கவர்ந்து விட்றாங்களே, அந்த பெண்களை வந்து பாலியல் ரீதியாக வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த படத்தை பாருங்கள். இவன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா விபி ராக்கர்ஸ். இந்த படத்தில் பாருங்கள், எல்லாமே திருட்டு கும்பலாக இருக்கா, மூஞ்சி பூரா பாருங்கள், எல்லாம் திருட்டு கும்பல். பெரியார் தான் பெரியார் தான் பெரியார் தான் இங்கே வந்து படிக்க வச்சார், பெரியார் தான் எங்களுக்கு வந்து தோளில் வந்து துண்டப்பட வச்சார், பெண்கள்லாம் அடிமையாக இருந்தாங்க, பெரியார் தான் அதை வச்சு விடுதலை பண்ண வந்தார், சொத்துரிமை வாங்கி கொடுத்தாரு, பெண்களுக்கு வந்து ட்ரெஸ் போட ஆண் மாதிரி இப்படியெல்லாம் பேசுவானுங்க இந்த குரூப். இப்படியெல்லாம் பேசிட்டு என்ன பண்ணுவானுங்க அப்படின்னா காம கொடூரனாக இருப்பானுங்க. சக பெண்களை ஒரு பிண்டமாக தான் பார்ப்பானுங்க. இப்போ நம்மெல்லாம் என்னென்னா கொஞ்சம் அந்த பெண்களை வந்து பெண்களாக பார்ப்போம். ஆனால் இவங்க என்னென்னா பெண்களை காப்பாற்ற வரேன், பெண்களை வந்து அடிமையான அப்படின்னு சொல்லிக்கிட்டு பெண்களை வந்து அடிமைப்படுத்துவானுங்க. அதுக்கும் இவன் வந்து எவ்வளோ பெரிய காம கொடூரனாக இருந்தால் பேசவே முடியல, அந்தளவுக்கு இருக்குது. பாஞ்சு வயசு சிறுமிக்கு வந்து இப்போ பாலியல் தொந்தரவு வந்து கொடுத்துருக்கான். இந்த ஒரு செய்தியும் வந்திருக்கு, அந்த செய்தியை நான் வந்து ப்ளே பண்ணுறேன், கேளுங்க.
பாலியல் குற்றச்சாட்டில் விபி ராக்கர்ஸ் யூடியூபர் பாலியல் குற்றச்சாட்டில் கைது, போக்சோ சட்டம் பாய்ந்தது. சேலம் மாவட்டம் கோவில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இவனுடைய மனைவி வந்து கொடுத்துருக்க பேட்டி கேளுங்க.
என்னுடைய கணவர் வந்து மற்ற பொண்ணுங்கிட்ட தப்பான முறையில் நடந்துக்க முயற்சி பண்ணனால பிடிச்சிட்டு போயிட்டாங்க. எங்கள் உறவினர் பொண்ணுக்கிட்ட தகாத முறையில் நடந்துக்க முயற்சி.
மனைவி இருக்குது அவனுக்கு, இவனுக்கு முப்பத்தேழு வயசு, ஒரு மனைவி இருக்கிறாங்க இந்த வடிவேலு அப்படிங்கிறவன். ஆனாலும் என்ன பண்ணிருக்கு, இந்த மாதிரி பண்ணிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னங்க, இந்த ஈவேரா அப்படிங்கிற அந்த கும்பலில் இருக்கவங்களே இப்படி தான் இருப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்கணும். ஏன்னா வந்து இவனும் அப்படி தான், பெரியார் சரவணனும் அப்படி தான். பல பெண்களோட வந்து பெரியார் சரவணனை வந்து வாழ்க்கையை வீணாக்கியிருக்கான். அதே மாதிரி தான் இவன், இந்த யூடியூப் புட்டர்ஸ் இவங்க எல்லாமே வந்து பெண்களை வந்து எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ இவன் போக்சோ சட்டத்தில் வந்து கைதாக்கியிருக்கான்.
ஆனாலும் இந்த விஷயம் வந்து வெளியே வராது, நம்ம தான் பேசணும். அண்ணன் சீமான் அவர்களுக்கும் விஜயலட்சுமிக்கும் அந்த சினிமா துறையில் இருக்கும்போது தொடர்பு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிரிஞ்சு விஜயலட்சுமி எவ்வளோ பெரிய தில்லாலங்கடின்னு சொல்லி தெரியும். அப்படி இருந்தால் கூட அண்ணன் அரசியலை அரசு அண்ணனுடைய அரசியலை எதிர்கொள்ள முடியாமல் அண்ணனை வீழ்த்துறதுக்கு அந்த விஜயலட்சுமி விஜயலட்சுமியை கூட்டு வர்றாங்க. ஆனால் அந்த பெரியார் பேரை சொல்லிட்டு பாஞ்சு வயசு சிறுமியை வந்து இப்படி பண்ணியிருக்கீங்கடா, வெக்கங்கட்டவங்களா, நீங்களாம் மனசாட்சி இருக்காடா அப்படின்னு தான் கேட்கணும். அதுக்கப்புறம் அந்த மகிழன் மாப்பா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கா, ஆரம்சை அப்படிங்கிற சேனலில் பொழுதன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் அண்ணன் சீமானுக்கு எதிராகவும் அண்ணன் சீமானோட தனிப்பட்ட வாழ்க்கையும் பேசுவான், அண்ணியை பற்றியெல்லாம் வந்து பேசியிருக்கான். அப்படிப்பட்டவன் ஒரு பெண்ணை வந்து எப்படி ஏமாற்றிருக்கான் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த பெண்ணோட பேர் வந்து செல்வ செல்வராணி அப்படிங்கிற பேர். துளியும் அறமற்ற ஒரு கோழையை உங்கள் வாழ்க்கையை அனுமதிக்க நேர்ந்தால் துன்பம் என்பதே முடிவாகும். மேலும் அது நாள் வரையிலும் சேர்த்து வைத்த எல்லா நற்பெயரும் இழந்து அவமானத்தில் தனைகுலிய நேரும். Yes, it was a breakup with Magizhan Mappa. Magizhan மாப்பாக்கா இவனுக்கு ஆல்ரெடி வந்து கல்யாணமாகி குழந்தையெல்லாம் இருக்குது. அப்படி இருந்தால் கூட அரசியல் ரீதியாக வர்றாங்களையா பெண்களே, இவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு இவங்க நல்லா பேசுகிறாங்க, நல்லா அரசியல் தெளிவோடு இருக்குது அப்படின்ட்டு வர்றாங்களா, அந்த பெண்களை வந்து இந்த மாதிரி இவங்க பால் ரீதியாக சுரண்டுறாங்க அப்படிங்கிறதான் தமிழச்சி வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதில் இவன் வந்து எந்த அளவுக்கு உத்தம நேர்மையான மாதிரி பேசுவான் பாருங்கள். இந்த மாதிரி தான் பல பெண்களை, இதே மாதிரி தான் விஜய் பழனிசாமி அப்படிங்கிற பெண்ணு அவ கணவர் வந்து சொன்னது, அதெல்லாம் பல விஷயம் நம்ம பேசியிருந்தா கூட இது மாதிரி தான் அவங்க பண்ணிருக்காங்க. இவங்க மேலே ஆயிரத்தெட்டு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு அரசியல் ரீதியாக வர பெண்களை இவங்க வந்து பாலியல் சுரண்டிக்கிட்டு இவங்க வந்து நாம் தமிழர் கட்சி பற்றியும் அண்ணன் சீமானை பற்றியும் தொடர்ந்து அவதூறு. அண்ணன் சீமானுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகி அவர் வந்து ஒரு வாழ்க்கை வாழ்கிறாரு. அப்படி இருந்தாலும் அவர் அரசியல் ரீதியாக வீழ்த்துறதுக்கு இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க. சரி, இவங்க ஒழுக்கமாக இருக்காங்கன்னு பார்த்தா அவன் என்ன பாஞ்சு வயசு பிள்ளைய வந்து பாலியல் தொந்தரவு கொடுக்குறான், இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டுருக்காங்க, இவங்கெல்லாம் இவங்க மூஞ்சியே இவங்க கண்ணால் பார்த்து துப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த நேரத்தில் தமிழ் தேசியவாதிகள் வந்து இந்த விஷயத்தை கொண்டு போய் எல்லா இடத்துலையும் சேருங்க. மெயினாக நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு இந்த வீடியோ முடிஞ்ச வரை எல்லா பக்கமும் கொண்டு போய் சேருங்க. இவங்களோட மோத்திரை வந்து கிளிக்கணும். பெரியார் அப்படிங்கிற ஒருத்தர் பேரை சொல்லிட்டு இதே மாதிரி தான் இவங்க பல பெண்களோட வாழ்க்கையை வந்து சீரழிக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த காணொலி வேலை நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.